Praise the Lord. இறை வார்த்தையாக திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தை. வாரீர் பிள்ளைகளே, நான் சொல்வதை கேளீர், ஆண்டவருக்கு அஞ்சுவதை பற்றி உங்களுக்கு கற்பிப்பேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் ஆசிரியர்கள் தின விழா. இன்றைக்கு அவர்களுக்கு நாம் பெருமை செலுத்த வேண்டும். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு அஞ்சுவதை பற்றி உங்களுக்கு கற்பிப்பேன். ஆசிரியர்கள் நமக்கு எப்படி பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், இறைவனை குறித்து எப்படி நாம் அவருக்கு அஞ்ச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடத்தை நாம் கவனத்தோடு கேட்டு நடப்போம் என்றால் உண்மையிலேயே நாம் பேறு பெற்றவர்கள். அதைவிட பேறு பெற்றவர்கள் அந்த ஆசிரியர்கள் தான். இன்றைக்கு பலர் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். நினைத்து பார்க்க முடியாத இடங்களிலே நல்ல வேலையில் அமர்ந்திருக்கிறார்கள். காரணம், கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுடைய அந்த கிருபை. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென்.